ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அது அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா மிளகு, சோம்பு, கசகசா, மஞ்சள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா அரைச்சாச்சு. இதை வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை ஒரு கிண்ணத்தில் மாற்றியாச்சு. வறுவலுக்கு செய்ய தேவையான பொருட்கள் mutton,
Stack there. I don't know why he was trying to kill me. Maybe my netherite scared him off, but again, he's like basically invincible, I'm pretty sure.
chicken mutton masala, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு paste, அரைச்ச masala.
I did come back down there later though. I completely there. Yo. Okay, let's go this way. This next step. He's he's he was down there. He was he found me.
இப்போ வாங்க எப்படி வறுவல் செய்யலான்னு பார்க்கலாம்.
Yeah, it's distracted. It's so distracted.
இப்போ கழுவி வச்ச மட்டனில் சிக்கன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்ச மசாலாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இதெல்லாம் நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் நான் மிச்சம் இருக்க மூணு பேருக்குமே எயிட் பாயிண்ட் ஃபைவ்.
இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து குக்கேஷ் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க மேட்ச்ல, அவன் ஸ்ட்ரெயிட்டாக டென் ஆயிரும். ஸோ மற்ற ரவுண்ட்ல அவங்க ஜெயிச்சாலும்.
எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போடணும். நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவோட கலந்து வச்ச மட்டனை போடலாம். இதையும் இது கூட சேர்த்து கலந்து விடலாம் வெங்காயம் தக்காளியோட. இப்போ குழம்புக்கு தேவையான வறுவலுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சாறு விசில் விடணும். இறக்கியாச்சு. மட்டன் வறுவல் ரெடி. மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி தழை தூவி சுவையா சுவையான மட்டன் வறுவல் ரெடி.